நீ போற பாதையில உனக்கு எந்த இடையூறு இல்லையாடா? ஏது நீ போக வேண்டிய பாதை இல்லடா, வேற எவன போன பாதை, திரும்பி வாடா, திரும்பி வாடா. நீ போற பாதையில உனக்கு இடையூறு இருக்கணும், உனக்கு இடையூறு இருக்கணும், விமர்சனம் இருக்கணும், சிக்கல் இருக்கணும், ஏச்சு இருக்கணும், பேச்சு இருக்கணும். அப்பதான்டா நீ சரியான பாதையில போற போடாங்கிற. இதனால இதெல்லாம் கவலைப்படாத. வளைஞ்ச ஆணியை எவனாவது அடிப்பானா தம்பி? நேரா நிக்கிற ஆணியை தான் அடிப்பான். நம்ம நேரா நிக்கிறான், அடிக்கிறான். இப்ப நாமளே கூட்டணிக்கு வர்றோம்னு சொல்லு, பேச மாட்டான். சீமான் யார் கூட போவார், எத்தனை கோடி வாங்கி இருப்பார், எவர்கிட்ட இருப்பார்? தம்பி, கோடிக்கணக்கான ரூபாயை உனக்கு தர்றேன், எத்தனை சீட்டு கேட்கிறிய தர்றேன்னு சொன்ன இடத்துல வேணாம்னு எந்திரிச்சு வந்த ஒரு ஆண் மகன், பிரபாகர மகன் நான் தாண்டா இருக்கேன். ஒருத்தன் கிடையாது அந்த நாள். எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம். நான் நாலு மூணு சீட்டை வச்சு ஒன்றும் பண்ண போறது இல்லை. எனக்கு இந்த நாடு வேணும். ஏன்னா எனக்கு கனவு இருக்கு. இது நான் கண்டதில்லை, என் தலைவன் அவன் கண்டதும் இல்லை, அவன் முன்னவர்கள், அவன் முன்னவர்கள் தான், அதுக்கு முன்னவர்கள் பல ஆயிரம் ஆண்டுகளாக எனது இன முன்னோர்கள் தூக்கி சுமந்த கனவை என் தலைவன் சுமந்தான். அவன் பிள்ளைகள் அவன் கனவையும் சேர்த்து சுமக்கிறோம். அதனால சிறிய தடுமாற்றம் இல்லை, தளர்ச்சியும் இல்லை, ஒண்ணும் கிடையாது. நீ என்னை தோக்கடியும் பார்ப்போம், தோக்கடிக்க முடியாது. ஆழ்வாயிடு சொல்ற மாதிரி தம்பி, நான் ஆயிரம் முறை வென்று நூறு முறை தோற்றவன் இல்லை, ஆயிரம் முறை தோற்றவன். எனக்கு அதை பத்தி வரி இல்லை. எளிதில் வென்றவன் இதயம் பூவினும் மெல்லிதாக இருக்கும். தோற்று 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 வென்றவன் இதயம் இரும்பினும் கனமாக இருக்கும். வெற்றியின் அருமை எங்களுக்கு தான்டா தெரியும், எங்களுக்கு தான் தெரியும். வென்றோம், நிறைய பேரை கொன்றோம், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. நீ இப்ப என் தம்பியை கொண்டுட்டு ஆடு இல்லம்மா, இப்ப ஆட்டம் போடுற இல்லை, Xavier குமாரை கொண்டுட்டு என்ன சேட்டை எப்படி? காலம் மாறும் என்று காத்திருக்கிற பிள்ளைகள் இல்லை, காலத்தை நாங்கள் மாற்றுவோம். காலம் வரும் என்றும் காத்திருப்பவர்கள் இல்லை, எங்களுக்கான காலத்தை நாங்களே உருவாக்குவோம். அன்னைக்கு என் தமிழ் மீளும், தமிழே ஆளும். இது நடக்கும், நீங்க பார்க்க போறீங்க. ஏன் அண்ணன் அப்படி சும்மா பேசிட்டு இருக்கிறான்னு? நான் சொன்னதெல்லாம் நடக்குது, நடக்கும், நடக்கும். நீ பார்த்துக்கிட்டே இரு. பிஜேபி வந்துரும்பா, அது வந்துரும்பா, இது வந்துரும்பா. எவனோடும் கூட்டணி இல்லைங்க, நான் தனிச்சு தான் நிற்பேன் அப்படின்னா என்ன காரணம்? நான் முழுமையாக இந்த மண்ணையும் மக்களையும் நம்புறோம்னு அர்த்தம்.
மக்களை நம்பி நடப்போம், நம் மக்கள் நம்பும்படி நடப்போம். என்னைக்கு நம் மக்கள் மீது நமக்கு நம்பிக்கை வருகிறதோ, என்னைக்கு நம் மீது நம் மக்களுக்கு நம்பிக்கை வருகிறதோ அன்னைக்கு நமக்கு வாக்கு தரட்டும். அதுவரை நாம் மக்கள் பணியிலே இருக்கோம். என்ன இவங்க மாதிரி காசு வச்சுக்கிட்டா நம்ம ஒரு மாசம் வெள்ள வெள்ளத்துல போய் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு காசு பணம் கொடுத்தோம், உதவணும், பொருட்கள் கொடுத்து உதவணும். இல்லை, ராணி ஓட்டுறேன், வெளிநாடுகள் அங்கங்கே இருந்து பள்ளிக்கூடத்துக்கு வண்டி ஓட்டுறேன், பெரிய வணிக நிறுவனங்களில் வேலை செய்கிறவன், அவன் நூறு ஐம்பது காசை சேர்த்து சேர்த்து அனுப்பி அன்னை உதவுங்க, அன்னை உதவுங்க, அன்னை உதவுங்க. ஏன்னா இங்க ஒரு கால முரண் இருக்கு. பணம் இருக்கிறவன்ட்ட இன உணர்வு மான உணர்வு இருக்க மாட்டேங்குது, மான உணர்வு இன உணர்வு இருக்க பணம் இருக்க மாட்டேங்குது. இது ஒரு கால முரண். எல்லாம் மாறும். அதனால நமது கோட்பாடு தான், தமிழை வாழ வைப்போம், தமிழரையே ஆள வைப்போம். ரொம்ப எளிமையான சிந்தனை, ரொம்ப எளிமையான கோட்பாடு, ரொம்ப வச்சுக்கிறாத நீ. தமிழ் பயிற்று மொழி, ஆங்கிலம் கட்டாய பாடமொழி. உலகில் எல்லா மொழிகளும் எங்கள் விருப்ப மொழி. விரும்பினால் கற்போம், தேவையினால் கற்போம். என் நாட்டு அறிவியலை, என் நாட்டு புவியியலை, என் நாட்டு வேளாண்மையை, என் நாட்டின் வரலாற்றை நான் எனக்கு ஆங்கிலத்தில் படிக்கணும்? வேளாண் கல்லூரியில எதுக்கு ஆங்கிலம் பயிற்று மொழி? கத்தரிக்காய், வெண்டைக்காய், வெள்ளரிக்காய், தக்காளி எப்படி விளைய வைக்கணுங்கிறத கத்துட்டு அமெரிக்கா ஆஸ்திரேலியாவில் விவசாயம் பண்ண போறேன்னா, இல்ல உடுமலைப்பேட்டையில விவசாயம் பண்ண போறேன்னா, ஏ என் தோட்டத்துல விவசாயம் பண்ண எதுக்கு இங்கிலீஷு? எதுக்கு எதுக்கு ஆங்கிலம்? தமிழ் பயிற்று மொழி. உன்னை மறந்து உணங்கு உறங்குகிற போது உனக்கு கனவு எந்த மொழியில் வருகிறதோ அதுதான் உன் கல்வி மொழி. நீ உன்னையே மறந்து உறங்குகிற போது ஆங்கிலத்தில் வேற மொழியில் கனவு வந்தால் நீ மொழி இனம் மாறிட்ட, நீ ஈன பிறவி, உன்னை ஒண்ணும் செய்ய முடியாது, நீ இனம் மாறிட்ட. இங்கே பிறக்கிற பிள்ளைகள் தமிழ் பிள்ளைகளா பிறக்குது, பேரு வேற ஏதோ பேரு, வேற மொழியில. பிள்ளைக்கு தமிழ் பெயரை சூட்டுவோம், நாம் தமிழர் என்று உலகிற்கு காட்டுவோம்ங்கிறாரு ஐயா முத்துக்கூத்தன் அவர்கள். நீ என்ன பண்ற? வேற பேரு பள்ளிக்கூடத்துல சேர்க்கிற, மம்மி டாடி முழுக்க ஆங்கிலம். அவனை அவனை ஒரு பிறந்து நின்று இனமாத்திடுற, உன் இன அழிவை நீயே செஞ்சிடுற. மொழி சிதைந்து அழிந்தால் இனம் அழியும். இது வரலாற்று உண்மை. அதை உலக இனங்கள் எல்லாம் பல்வேறு இனங்கள் உணர்ந்து தெரிஞ்சிருச்சு. செத்து போன சமஸ்கிருதத்தை அதிகாரத்தை வச்சு மீட்டுருவாக்கம் செய்ய துடிக்கிறான். செத்து கொண்டிருக்க உன் தாய்மொழியை நீ மீட்டுருவாக்கம் செய்ய துடிக்கணும். அதுக்கு உனக்கு அதிகாரத்தை பிடிக்கணும், வழி கிடையாது. நீ இப்படிலாம் தமிழ் படித்தால் தான் தமிழ்நாட்டின் வேலை என்கிற நிலையை நான் உறுதியாக உருவாக்குவேன். இது என் மொழிப்போர் ஈகிற மீதானை உறுதியாக உருவாக்குவேன்.
அரசு பள்ளி கல்லூரியில படிக்க வைப்பேன். என் பிள்ளைகளுக்கு தமிழ் ப படிச்சுட்டு வந்தவனுக்கு வேலையில முன்னுரிமை கொடுப்பேன். இருந்தா மிச்சம் இருந்தா கொடுப்பேன். ஒரு தடவை நாட்டை கொடுத்தீங்கன்னு வச்சுக்க, மிகவும் வருந்துவேன். முன்னாடியே கொடுத்துருக்கலாம் அந்த பயல்கிட்ட, எப்பவோ இந்த நாட்டை நல்லபடியா கொண்டு வந்திருப்பாங்க. நீ எனக்கு நாட்டையா கொடுக்க போற, சுடுகாட்டை தான் தர போற. எனக்கு என்ன வச்சிருப்பான்? என்ன வச்சிருப்பான்? ஏரி, குளம், கம்மா, குட்டை, மலை, ஆறு, ஏ ஒண்ணு இருக்காது. சுடுகாட்டை தந்துட்டு போயிடறான். விதை என்கிட்ட இல்லை, என் பாரம்பரிய மாடாடு என்கிட்ட இல்லை, என் பாரம்பரிய மரங்கள் இல்லை, எதுவும் இல்லை, என் ஆத்துல மண் இல்லை, என் ஆறை உருவாக்கிய மலை இல்லை. அப்ப நான் எப்படி என் நிலத்தை எப்படி வளம் மிகுந்த நாடாக எப்படி நான் உருவாக்குறது? அதனால மொழிதான் நமது முகம், மொழிதான் நமது முகவரி, தமிழ்தான் நம்ம அடையாளம். அதிலிருந்து தான் நாம் உயிர் மறு உயிர் பிச்சு எழணும், நம்ம மீள் மீட்டு உருவாக்கம் செய்யணும். நம்ம இவ்வளவு பேரை எங்கெங்கோ பிறந்த எல்லோரையும் ஒரு இடத்தில் குவித்து வைத்திருப்பது எது? சாதியா, மதமா, எது? மொழி. ஈழ தமிழர்களுக்கும் நமக்கும் தொப்புள் கொடி உறவு, தொப்புள் கொடி உறவுன்னு பேசுகிறார்களே, இந்த தொப்புள் கொடிக்கும் அந்த தொப்புள் கொடிக்கும் உறவா? இல்லை, மொழிக்கொடி உறவு, தமிழ் கொடி உறவு. அதான் அதான் பிளந்து பிரிந்து கிடக்கிற தமிழ் பேரின மக்களை இணைக்கக்கூடிய வலிமை வல்லமை பெற்ற ஆற்றல் கொண்ட ஒன்று நமது உயிர் தமிழ், நமது உயிர் தலைவன் பிரபாகரன். இந்த ரெண்டு ஆற்றலும் தான் நம்மை இணைக்கக்கூடிய பெரும் காந்தங்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளும். அவன் பேசிருப்பான் இந்தி கட்டாயம் கிட்டாயம், நவோதயா, கேந்திரிய வித்யாலயா, இந்தி இந்தி படிக்க. ஏன் நிலம், ஏன் நீரு, என் நிலத்து மின்சாரம், என் தாய்மொழி தமிழை படிக்க வாய்ப்பு இல்லைன்னா பள்ளிக்கூடத்துக்கு எப்படி மின்சாரம் போகும்? எப்படி தண்ணீர் போகும்? எப்படி போகும்? டக்குன்னு துண்டிச்சுட்டு போயிட்டே இருப்பேன். குய்ய குய்யன்னு கத்த வேண்டியதுதான். பாருங்கள் என்ன வேலை செய்கிறார். இந்த வேலை செய்யறது தான் நான் வந்தே இருக்கேன்.